விஜயலட்சுமியோட தாய்மொழி வந்து தமிழே கிடையாது அப்படின்னு சீமானும் நாம் தமிழ் கட்சியும் நிறைய இடத்துல என்னை பற்றி தவறாக சொல்லிகிட்ருப்பாங்க இன்றைக்கி அந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன் பெங்களூரில் நான் படித்த ஸ்கூல் க்ளூனிக் கான்வெண்ட் அப்படின்ற இருந்து என்னோடய ஸ்டடி சர்டிஃபிகேட்டோட காப்பி வந்து தமிழ்நாடு மீடியா எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அதில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க விஜயலட்சுமி தகப்பனாரோட பேர் வந்து சுந்தரம் அவங்களோட ஜாதி வந்து சைவ வெள்ளாளர் அவங்களோட மதம் ஹிந்து அவங்களோட தாய்மொழி தமிழ் அப்படின்னு தெளிவாக இந்த சர்டிஃபிகேட்டில் போட்டிருக்காங்க இன்றைக்கி போடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் போட்டிருக்காங்க அந்த சர்டிஃபிகேட்டோட காப்பியை வந்து நான் இன்றைக்கி மீடியாவுக்கு எல்லாேருக்கும் கொடுத்துருக்கேன் மீடியா தயவு செஞ்சு அந்த சர்டிஃபிகேட்டையும் கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவையும் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் ஏன்னா சீமானுக்கு கூட வாழ்ந்த பொண்டாட்டியோட ஜாதியை மொழியே என்னென்னு தெரியாது அதனால் அவரும் குழப்பிக்கிட்டு மக்களையும் குழப்பிட்ருப்பார் இல்லையா அதனால் நான் கிளாரிட்டி கொடுத்துருக்குறேன் இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணி சீமானும் நான் தமிழ் பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் தமிழ் பொண்ணு தான் அப்படின்றது தெளிவாக இன்றைக்கி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஓகேயா